தாமிரபரணி ஆற்றில் மேலும் ஒரு அணை கட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு செய்வதாக அறிவிப்பு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் வெள்ள பாதிப்புகளை நேரில் பார்வையிட்டார். பின்னர் நெல்லையில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது நிருபர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அப்போது அவர், ஆளுநர் வாரத்திற்கு ஒருமுறை டெல்லி சென்று வருகிறார். அப்படி போகும்போது வாதாடி போராடி தேவையான நிதியை வாங்கி கொடுத்தால் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருப்போம். இயற்கை பேரிடர் காலங்களில் ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் தொள்ளாயிரம் கோடி தர வேண்டும். இயற்கை பேரிடரின் தாக்கம் அதிகம் இருந்தால் கூடுதல் நிதி ஒதுக்கி தர வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு சென்னை வெள்ளத்தையும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தையும் கடும் இயற்கை பேரிடராக அறிவிக்கவில்லை. கூடுதல் நிதியும் ஒதுக்கி தரவில்லை. இதைத்தான் பிரதமரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவாக கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் மாநில அரசு கூடுதல் நிதி ஒதுக்கி நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறது. முறைப்படி பொதுமக்களுக்கு அறிவிப்பு செய்துதான் அணைகளில் இருந்து கூடுதல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் புதிய அணை கட்ட ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எதிர்பார்ப்பது போல எங்கு தேவைப்படுமோ அங்கு அணை கட்ட உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். வெள்ள பாதிப்புகளை சரியாக கையாளவில்லை என்று எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரே என்ற கேள்விக்கு, யார் தூத்துக்குடி மக்களை சுட சொல்லிவிட்டு டிவியை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாரே அவரா என்று நகைச்சுவையாகவும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளித்தார்.